Hi friends, super duper LB channel. இன்றைக்கி வந்து வடகறி செய்ய போகிறேங்க. சென்னால வடகறி செய்ய போகிறேன். பருப்பு ஒண்டி தான் மாதிரி இருக்குது, மற்ற ஐட்டம்னா அதே தான் நம்ம போட போகிறோம். ஒரு 1/4 கிலோ சன்னா ஊற வச்சுட்டேன் காலைல. அதுக்கு தேவையான பொருள் என்ன பார்த்துலாங்க. 1/4 கிலோ வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒரு தக்காளி பேஸ்ட்டாக பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, அன்னாசி முக்கு, பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ போய் நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சோண்டு இதில் சோம்பு போடணுங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. சேம் மெத்தட் தான், கடலைப்பருப்பு பதில் சன்னா போட்டிருக்குறோங்க. போய் அரைச்சிட்டு வந்துட்ட அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நைஸாகவும் இல்லாமல் கொர கொர, ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் மீடியமாக அரைச்சி வந்தாச்சு. இப்போ அரைச்சதில் பாதி நான் எடுத்து வச்சுருக்கிறேன், வடை செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு எண்ணெய் வந்து காய வச்சுட்டேங்க. அப்பளம் பொரிச்ச எண்ணெய் தான். அந்த எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த எண்ணெய் சூடான அப்புறம் பொரிச்சு எடுத்து நம்ம இது பண்ணிக்கலாங்க, வடகறி பண்ணிக்கலாங்க. பக்கத்தில் இன்னொன்றும் வச்சுட்டேன் நான், அப்படியே தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டுங்க. வடை ஷேப் பண்ணிட்டு இல்லைங்க, நம்ம இஷ்டப்படி எப்படி வேணால் போட்டுக்கோங்க. இன்னும் சூடாகல எண்ணெய். ரொம்ப மொறுமொறுன்னு வேணுன்ட்டு இல்லை, மீடியமாக கூட எடுத்துடலாம். நம்ம வடகறி எந்த மெத்தடோ அதே மெத்தடு தான். எண்ணெயிலையும் பொரிச்சு எடுக்கலாம், தவாலையும் சுட்டு எடுக்கலாம், ஆவி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து வடகறி செய்யலாம். சும்மா கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். போட்டு இந்த சைடு அப்படியே தாளிச்சுக்கலாங்க. போட்டாச்சு, நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கருவேப்பிலை பச்சை மிளகா சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 2 கீறி வச்சுருக்கிறேன். பருப்பு அரைச்சதில் வந்து 4 காஞ்ச மிளகா போட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன் நான். உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் காஞ்ச மிளகா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 5 போட்டிருக்கிறேன், எனக்கு காரம் அதிகமாக இருக்கும், 5 போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சது எல்லாம் போட்டு வதக்கலாங்க. இந்த சைடு வடை ஒரு டைப் ஒரு ட்ரிப் எடுத்தாச்சுங்க. இன்னொன்று போட்டு வச்சுக்கிறேன், அதையும் எடுத்துட போகிறேன். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன். நான் கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள் போட போகிறேங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் ருசி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட போகிறேங்க.
அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இப்போ எல்லாம் நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாங்க. பொரிச்சாச்சு. அப்புறமேட்டு கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுறேங்க. அந்த வடை பொரிக்கிறது எப்படின்னு, அதுக்கு என்னென்ன ஆட் பண்ணுறது நான் சொல்கிறேங்க. இப்போ பொரிச்சாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த இது போடுவோம். இந்த பருப்பு அரைச்சி தண்ணி மிக்சி கொஞ்சம் இது பண்ணி வச்சு அலசி வச்சுட்டேன் நான். அந்த தண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அந்த மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறமேட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொதிக்கிட்டோம். வடைக்கு ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோங்க. ஒரு பச்சை மிளகா போட போகிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு வந்து தட்டி எடுத்துட்டேங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு பெசரி வச்சிடலாங்க. இது வரைக்கும் இந்த சென்னால வந்து வடகறி யாராச்சும் செஞ்சுருக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் செய்கிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. இப்போ வந்து இது மூடி போட்டு வச்சிடலாம் கொஞ்சம். இப்போ கிரேவி நல்லா இதாகிடுச்சுங்க. இப்போ வந்து வடையை வந்து புட்டு புட்டு போட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணணும். உப்பு காரம்னா இதில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் வந்து நான் உப்பு காரம்னா எதுவும் சேர்க்கல. நான் தண்ணி ஒண்டி தான் ஆட் பண்ண போகிறேன். பருப்பு தண்ணி தான், பருப்பு தண்ணி அப்படியே ஆட் பண்ணிடுறேன். நல்லா கொதிக்கிட்டோங்க. கொதிச்சப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சோம்பு போட்டு இறக்கிட வேண்டியதுதாங்க. புதினா இலை இருந்தால் ஒரு 4 புதினா இலை கிள்ளி போட்டுடுங்க. இதில் டேஸ்ட் இன்னும் நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். இந்த சன்னா வடகறி எப்படி இருக்குன்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆகிடுச்சு. மேலாப்பில் வந்து சோம்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு இறக்கிடலாம். உங்களுக்கு கஸ்தூரி மேத்தி பிடிக்கும்னா போடுங்க. எனக்கு பிடிக்கும். என்னடா வடகறியில் போடுறாங்களேன்னு பார்க்காதீங்க, டேஸ்ட் கொஞ்சம் கொடுக்கும் அதுவும். அதனால் நான் கொஞ்சம் போட போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொஞ்சோண்டு அவ்வளோதான். இதில் புதினா இலை 2 போடணும்.
புதினா இலை கொஞ்சோண்டு, சும்மா லைட்டாக ஒரு 4-5 இருந்தால் போதும். அதுவும் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. உங்களுடைய ஆப்ஷன் தான் அதெல்லாம். அவ்வளோதான் ஆயிடுச்சு வடகறி. நல்லா சன்னா வடகறி நல்லா காரசாரமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். அப்புறம் தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எப்படி சர்வ் பண்ணுறது காட்டுறேங்க. சன்னா வடை வந்து போட்டுடலாங்க. சும்மா மேலோட்டம் அப்படியே லைட்டாக தட்டி. இது ஹெல்த்தி ஃபுட்டும். கடலைப்பருப்பில் செய்கிறத விட இதில் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4 நாளாக போட்டு எடுத்துருவாங்க. பாருங்கள், சுட்டு எடுத்தாச்சு. இப்போது தோசையும் போட்டாச்சு. வடகறி இங்கே செஞ்சு வச்சாச்சு. பாருங்கள், இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்க்கலன்னா இனிமேல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போங்க.